ஷைத்தானுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய எதிரியான ஷைத்தான் எதை விரும்புகிறான் தெரியுமா? இன்னமா யுரீது ஷைத்தானு ஐயூகிஅ பைனகுமுல் அதாவத வல் பக்தா. உங்களுக்கு மத்தியிலே பகைமையை, உங்களுக்கு மத்தியிலே வெறுப்பை ஷைத்தான் ஏற்படுத்த விரும்புகிறான். இதிலே ஃபில் ஹம்ரி வல் மைசிர், சாராயத்திலே, போதை தரக்கூடிய வஸ்துகளிலே, சூதாட்டங்களிலே. வயசுத்துக்கும் அன் திக்ரில்லாஹ் வ அனிஸ் ஸலாஹ் ஃபஹல் அன்தும் முன்தஹூன். அவன் தொழுகையை விட்டு உங்களை தடுக்க முயற்சி செய்கிறான். அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு உங்களை தடுக்க முயற்சி செய்கிறான். விழிப்படைய மாட்டீர்களா? யார் கேட்கிறார்? அல்லாஹ் கேட்கிறான். வாலிபர்களை விழித்துக் கொள்ளுங்கள், இது ஷைத்தானுடைய செயல்கள். யாரை அல்லாஹ் சபித்தானோ, யாரை அல்லாஹ் விரட்டியானோ, யாருடைய சாபம் மறுமை வரை இருக்குமோ, யார் நரகவாதி என்று எழுதி கொடுக்கப்பட்டதோ, அந்த ஷைத்தானும் இதைத்தான் ஏவுகிறான்.